அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காது குத்துற வீட்டில் என்ன பிரச்சனையாக இருக்கும்? காது குத்துறதுல தான் பிரச்சனையாக இருக்கும். பிரச்சனை பெருசாகி தலைக்கறி கிடைக்காம போகிறதுக்குள்ளே நாம் போய் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு வைப்போம். போதை வேற இறங்கிக்கிட்டே இருக்கே ஐயா. நான் தெரியாம தான் கேட்குறேன். நான் வரதுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரம் என்ன? எதுக்காக காது குத்துனீங்க? நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே காதை குத்துங்கன்னு நாட்டாம தான் சொன்னார். அதனால தான் குத்துனோம். நாட்டாம சொன்னால் நான் வராமல் குத்துருவீங்களா? நான் யார்? நான் யார்? என்ன அது ஓவராக சவுண்டு விட்டுட்ருக்கான்? ஆ தம்பி, என்ன சவுண்டு ஓவராக இருக்குது? இங்கெல்லாம் சவுண்டு விடக்கூடாது, அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். எனக்கு சவுண்டு விட்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதுதான் விட்றேன். சொன்னா கேளு தம்பி. ஆறுமுகம், நான் யாருன்னு எடுத்து சொல்லு. தம்பி, நீ யாரா வேணுமாலும் இருந்துக்கோ, பிரச்சனையை விடு. மொத பந்தி நடக்கட்டும், அப்புறமா பஞ்சாயத்தை வச்சுக்கலாம். யோ, பிரச்சனையை விட உனக்கு பந்தி தான் பெருசா? திங்கிறதுக்கு தான் வந்தியா? என்னடா கேட்ட? டியூ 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 டியூ. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? நான் யாருன்னு தெரியுமா? ஏப்பா, அவரை எதுக்காக அடிச்சிங்க? சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறான். காது குத்துற வீட்டில் பந்தியை போட விடாம நான் யாரு நான் யாருன்னு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆமாம், தெரியாம தான் கேட்குறேன், அவன் யாரு? நான் தாண்டா பிள்ளைங்களுக்கு தாய் மாமன். என்னது தாய் மாமனா? ஆஹா, தாய் மாமனையே வெளுத்து வாங்கிட்டோம் ஐயா. ஏ யாருமுகம், தாய் மாமன் என்னையவே ஆள் வச்சு அடிக்கிறியா? ஐயா, தாய் மாமன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே ஐயா. அடித்த சரக்கு வேற கிர்ரு கிர்ரு கிர்ருங்குது வயிற்றுக்குள்ள. ஆமாம், கறி உள்ளே போனாதான் சர்ரு சர்ரு சர்ருன்னு பசி தீரும்.
Later.
ஏய், எவன்டா அவன் தாய் மாமன் மேலே கை வச்சது? இதோ இவன் தான் என் மேலே கை வச்சது. சொன்னா கேளு தம்பி, பிரச்சனை வேண்டாம். தாய் மாமங்கிற கெத்தோட கறிசோரை சாப்பிட்டு போயா. கறிசோறுக்காக என் கௌரவத்தை விட்டு கொடுக்க முடியுமா? நான் பந்தி நடக்க விட மாட்டேன். போடுங்கடா அவனை. டியூ டியூ. ஏப்பா, தலையிலேயே போட்டான் ஐயா. ஐயோ, அண்ணனை தலையிலேயே போட்டாங்களே. டேய், அடிக்கிறப்ப எல்லாரும் எங்கடா போயிருந்தீங்க? டேய், அண்ணனை சீக்கிரமா ஆஸ்பத்திரி தூக்குங்கடா. டேய், ஆஸ்பத்திரியெல்லாம் வேணாம், சீக்கிரமா போய் ஒரு ஆஃப் வாங்கிட்டு வா.
Later.
அப்பாடா, அண்ணன் ஆஃப் அடித்ததும் கொஞ்சம் தெளிவாயிட்டாரு. டேய், உள்ள என்னடா நடக்குது? பந்தி நடக்குதுனே. தாய் மாமனும் ஆறுமுகமும் ஒன்றாயிட்டாங்க. அண்ணே, கறியெல்லாம் தீந்து போய் வெறும் சாப்பாடு தானே இருக்கு. கொஞ்ச நேரம் தான் மயக்கம் போட்டேன், அதுக்குள்ளே எல்லாமே காலியா? தலைக்கறிக்கு ஆசைப்பட்டு வந்து தாய் மாமங்கிட்ட தலையில் அடி வாங்கினது தாயா மிச்சம்.